நமக்கு Chutney Omlette சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டேஸ்ட் எல்லாத்துக்குமே பிடிக்கும். வாங்க இந்த Chutney Omlette எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். என் அன்பு உள்ளவங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் வந்து முட்டையை வச்சு துவையல் பண்ணி ஆம்லெட் செய்யலான்னு இருக்கிறேங்க. துவையல் ஆம்லெட் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம், சட்னி ஆம்லெட்னு சொல்லிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 3 முட்டை எடுத்துருக்கிறேங்க. அந்த நம்ம நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு வந்து 2 மிளகாய், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நான் 2 மிளகாவோட சேர்த்திக்கோங்க. 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸு புளி வச்சுருக்கேன். அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காய் துருவல் வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து சட்னிக்கு தேவையானதை நம்ம வந்து வறுத்துட்டு வந்துடலாங்க. சட்னிக்கு நான் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்குறேங்க. அப்புறம் அந்த 4 பல்லு பூண்டு போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் வதங்கிருச்சுங்க. நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் தாராளமாக போடுங்க. நான் ஏன்னா எந்த சட்னிக்காக இருந்தாலும் கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு வச்சுட்டு சாப்பிட்றாங்க இல்லைங்களா. அதனால் நம்ம சட்னி அரைக்கும் போது ஒரு கொத்து சேர்த்தி போட்டுட்டோம்னா நமக்கு அது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வறுபட்டுங்க. வறுபட்டுருச்சு. நம்ம அடுத்தது இந்த தேங்காவை போட்டுடலாம். போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வதங்கிச்சு. தேங்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. அதில் இருக்கிற ஈரப்பதம் போச்சுன்னா போதுங்க. நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த சட்னிக்கு தகுந்த உப்பு போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதெல்லாம் ஆறிக்கிச்சு. இந்த மாதிரி எல்லாம் சட்னி அரைச்சிக்கோங்க. நான் மிளகாய் குறைவாக போட்டதுனால நமக்கு அந்த கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. நீங்கள் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் நல்லா வரமிளகா இன்னும் 2-3 கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த சட்னியில் 2 ஸ்பூன் சட்னிக்கு ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் தனியாக ஒரு பவுலில் ஒரு 2 ஸ்பூன் சட்னி, இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போதுங்க. ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரே ஒரு முட்டை மட்டும் உடச்சிருக்கிறேங்க, உடச்சி ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் இந்த ஒரு முட்டைக்கு கரெக்டாக கொஞ்சமாக உப்பு, நான் ஏன்னா உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்காக நான் இப்படி ஒரு முட்டை மட்டும் ஊற்றிருக்கிறேன். நான் இன்னும் 2 முட்டை போடுவேங்க. இதுக்கு தேவையான கொஞ்சம், அதாவது நம்ம சட்னிக்கு உப்பு போட்டு அரைச்சிட்டோம், நம்ம முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறோம். அப்புறம் இந்த முட்டைக்கு தகுந்த கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு இது நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இந்த சட்னி ஆம்லெட்டை நம்ம இந்த தாளிக்கிற கரண்டியில் தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கலான்னு இருக்கிறேங்க. ஏன்னா முட்டைனாவே நல்லெண்ணெய் ஊற்றணுமா தாங்க நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன் ஆகிற மாதிரி ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா காஞ்சிச்சுங்க. இப்போ இதை நீங்கள் வந்து முட்டை சட்னியில் முட்டை ஊற்றி பீட்டரில் போட்டு அடித்தாலும் ஓகே, நம்ம கரண்டிலேயே நல்லா கலக்கிக்கிட்டாலும் பரவாயில்லைங்க. இப்போ ஊற்றலாங்க. இப்போ நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் வச்சு போட்டு அப்படியே திருப்பி போட்டுக்க வேண்டியதுதான். அழகாக வந்துருச்சு. நம்ம அழகாக எடுத்துக்கலாங்க. நீ அடுத்து ஒன்று ஊற்றலாங்க. இந்த மாதிரி சுற்றி பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த சைடில். அப்போ வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ திருப்பி போடலாங்க. ஸ்போர்க் வச்சு திருப்பி போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். நமக்கு சட்னி ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே பஞ்சு மாதிரிங்க. பாருங்க, இவ்வளோ மொத்தமாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க. இந்த சட்னி ஆம்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து தாளிக்கிற கரண்டியில் தான் நம்ம வந்து பண்ணணும். அப்படி தாளிக்கிற கரண்டியில் பண்ணணும்னா நம்ம ஃபோர்க் கம்பி இருக்க கரண்டி இருக்குதுங்க இல்லைங்களா, அது மாதிரி வச்சுக்கோங்க. திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கலாம். 2 ஸ்பூன் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் வச்சுக்கிட்டு நீட்டாக அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. அப்படியே சாஃப்டாக குழந்தைங்கள சும்மா வேக வச்சு கொடுத்தோம்னா நம்ம சாப்பிட மாட்டாங்க. இதில் வந்து சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா, சட்னி செஞ்சு இதில் செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு எல்லாம் நல்லா இருக்குதுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு சுருக்குன்னு சூப்பராக இருக்குது. இந்த மழைக்கு ஏற்ற நல்லா சூப்பராக இருக்குதுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா பேச்சுலர் கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு இது நான் என்ன எப்படி செஞ்சனோ அதே மாதிரியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.